Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம உளவியல்ல கவன் டெஸ்ட்டுக்கான explanation தான் பார்க்க போறோம். டெஸ்ட் நம்பர் ஃபைவ் பார்க்க போறோம். ஸோ டெஸ்ட் நம்பர் ஃபைவ்ல என்னென்ன explanation இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கே நிறைய தெரியும், நீங்களும் என் கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துலாமா? ஆஹ் என்ன கேட்டிருக்காங்க? நிகழ்தகவு மதிப்பின் இடைவெளி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நிகழ்தகவின் மதிப்பு எதுல இருந்து எதுக்குள்ள இருக்கும்ன்றதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். அப்ப எதுல இருந்து எதுக்குள்ள இருக்கும்னா ஜீரோ மற்றும் ஒன்றுக்குள்ளதான் இருக்கும். அப்ப நிகழ்தகவுக்கான அந்த ஃபார்முலாவே zero is greater less than or sorry greater than or equal to P one. So இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிகழ்தகவின் மதிப்பு எழுதுவோம். இதுல பின்றது தான் நிகழ்தகவு குறிக்கும். அதாவது பூஜ்ஜியத்திற்கு நிகழ்தகவின் மதிப்பானது பூஜ்ஜியத்திற்கு குறையக்கூடாது, ஒன்றிற்கு அதிகமாக கூடாது. இதுதான் நிகழ்தகவின் மதிப்பு. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு ஜீரோல ஆரம்பிச்சு ஒண்ணுலயே போயிடும். எப்படி விட்டல் பூச்சியின் வாழ்க்கை இன்னைக்கு பிறந்து நாளைக்கே செத்து போயிட்டோ அந்த மாதிரி ஜீரோல ஆரம்பிச்சு ஒண்ணுலயே போயிடும் நிகழ்தகவின் மதிப்பு. அப்ப என்ன சார், வெறும் ரெண்டு மதிப்பு தானா நிகழ்தகவின் மதிப்புனா, இந்த ஜீரோல இருந்து ஒண்ணுக்குள்ள எவ்வளவு நம்பர் இருக்கு? நீ எழுதுறதா அந்த ஜீரோ புள்ளி ஒண்ணு, ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி மூணுன்னு எழுதலாம். இந்த ஜீரோ புள்ளி மூணு பக்கத்துல இன்னும் ரெண்டு போட்டு மூணு ரெண்டு மூணுன்னு இப்படி எழுதலாம். சோ நிகழ்தகவின் மதிப்பு அதுக்குள்ள எவ்வளவோ இருக்கு. அப்ப நிகழ்தகவின் மதிப்பானது பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றுக்குள்ளதான் அடங்கும், அது தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நிகழ்தகவின் இடைவெளி முதல்ல கேட்டிருந்த கொஸ்டினுடைய ஆன்சர். அடுத்து ரெண்டாவதா கேட்ட கொஸ்டினுடைய ஆன்சர் என்னன்னா, ஆஹ் இது கேட்டிருக்கேன் ஒரு நாட்காட்டி கணக்கு. நேற்றைய நாளின் முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை என்றால் நாளைய மறுநாளின் மூன்றாவது நாள் என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. போலாமா? நேற்றைய நாளின் முந்தைய நாள். இப்ப நான் இதை இன்னைக்குதான் பேசுறேன்னா இதுதான் இன்று, ஓகேவா? நேற்றைய நாளின் முந்தைய நாள். அப்ப இது நேற்று, நேற்றைய நாளின் முந்தைய நாள். இந்த நேற்றைய நாளின் முந்தைய நாள் என்ன கிழமைன்னு சொல்றாங்க? வெள்ளிக்கிழமைன்னு சொல்றாங்க. அப்ப நேற்று என்ன கிழமை? சனிக்கிழமை. அப்ப இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிறு. அப்ப ஒருத்தன் ஞாயிறுல நின்றுதான் இந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கான். ஒருத்தன் ஞாயிற்றுக்கிழமை நின்னுட்டு நேற்றைய நாளின் முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை எனில் நாளைய நாளைய மறுநாளின் நாளைய மறுநாளின் மூன்றாவது நாள், நாளைய மறுநாளின் மூன்றாவது நாள் என்ன நாள்னு கேக்குறான். அப்ப இது திங்களா, இது செவ்வாயா, இது புதனா, இது வியாழனா, இது வெள்ளியா? நாளைய மறுநாளின் மூன்றாவது நாள் என்ன கிழமை என்றால் வெள்ளிக்கிழமை. அகைன் என்ன வந்துச்சு? வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. சரியா? அடுத்தது மூணாவது கொஸ்டின். ஒரு மனிதன் கிழக்கு திசை நோக்கி நான்கு கிலோமீட்டர் செல்கிறான். ஒரு மனிதன் என்ன பண்றான்? கிழக்கு திசை நோக்கி நாலு கிலோமீட்டர் போறான். சரியா? ஒரு மனிதன் கிழக்கு திசை நோக்கி நாலு கிலோமீட்டர். அப்ப எது கிழக்கு? இதுதான் கிழக்கு. நமக்கு மேப் வரையும் போதே தெரியும், இது வடக்கு, இது கிழக்கு, இது வந்து மேற்கு, இது வந்து தெற்கு. சரி, ஒரு மனிதன் கிழக்கு நோக்கி நான்கு கிலோமீட்டர் செல்கிறான். பிறகு வடக்கு திசை நோக்கி மூன்று கிலோமீட்டர் செல்கிறான். வடக்கு திசை நோக்கி மூன்று கிலோமீட்டர் செல்கிறான். சரியா? அப்ப இப்படி நாலுக்கா வடக்கு நோக்கி மூன்றுக்கா போனா அம்மனிதன் தொடக்க நிலையிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறான் என்று கண்டுபிடித்து சரியான விடை தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். அப்ப இந்த மாதிரி போயிட்டா இது வந்து முடிஞ்ச இடம், இது அவனுடைய தொடக்க இடம். தொடக்க நிலையிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளார்னா நான் ஏழு கிலோமீட்டர்னு சொல்லக்கூடாது. ஆன்சர் ஆப்ஷன்ல இருந்தாலும் அதை நீ போடக்கூடாது, தவறு. ஏன்னா இது ஒரு செங்கோண முக்கோணத்தை அமைக்குது. ஒரு செங்கோணத்தை முக்கோணத்தை அமைக்கும் பொழுது இந்த இடத்துல வரக்கூடிய கர்ணம் என்ற பகுதியினுடைய மதிப்பு என்னன்றது தான் கேட்கிறாங்க. அப்ப நாலும் மூணும் வந்துச்சுன்னா நான் கண்ணை மூடிட்டு இங்க என்ன கிலோமீட்டர் போட சொன்னேன்? அஞ்சு கிலோமீட்டர் போட சொல்லியிருக்கேன். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல இதை சொல்லி கொடுத்துருக்கேன் பித்தாகரஸ் தியரத்தை வச்சு. சரியா? அப்ப பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டர். ஓகேவா? அடுத்தது நாலாவது, கீழ்கண்ட வரைபடங்களை கவனித்து அதில் உள்ள கேள்விக்கு பதில் அளிக்கவும். முக்கோணம் கிராம பெண்களை குறிக்கிறது. முக்கோணம் யாரை குறிக்கிறது? கிராமத்துல உள்ள பெண்கள், கிராம பெண்கள். ஆஹ் சதுரம் வந்து வேலை இல்லாத பெண்களை குறிக்கிறது. சதுரம் வந்து வேலை இல்லா பெண்கள். சரியா? வேலை இல்லா பெண்களை குறிக்கிறது. மற்றும் வட்டம் படித்த பெண்களை குறிக்கிறது. வட்டம் யாரை குறிக்கிறதுனா படித்த பெண்களை குறிக்கிறது. சரியா? எனில் கிராமத்தில் படித்த வேலை இல்லாத பெண்களை குறிக்கக்கூடிய எழுத்து என்ன? அப்ப கிராமத்திலையும் இருக்கணும், படிச்சும் இருக்கணும், ஆனா வேலை இல்லாம இருக்கணும். அப்படி குறிக்கக்கூடிய என்ன இருக்குன்னா எல்லாமே எதுல இருக்கோ அதுதான். அப்ப முக்கோணத்திலயும் அந்த லெட்டர் இருக்கணும், வட்டத்திலயும் அந்த லெட்டர் இருக்கணும், கட்டத்திலயும் அந்த லெட்டர் இருக்கணும். அப்ப எல்லாமே இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா E. So answer option E. அப்ப கிராமத்தில் உள்ள படித்த மற்றும் வேலை இல்லாத பெண்ணை குறிக்கக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டாங்கன்னா இ. சரியா? அடுத்த ஐந்தாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு பை வரைபடத்தை வச்சுதான் கேள்வி கேட்டிருக்கேன். இந்த பை வரைபடத்துல இருந்து ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்விக்கு வச்சிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். சரியா? ஓகே. ஆம் பின்வரும் பை வரைபடம் நான்கு வேட்பாளர்கள் பெற்ற செல்லுபடியாகும் வாக்குகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அப்ப நான்கு வேட்பாளர்கள் பெற்ற செல்லுபடியாகும் வாக்குகள்னா என்னது? தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்குகள், செல்லாத வாக்குகள்ல செல்லக்கூடிய வாக்குகள், அதை குறிக்கிறது. மொத்தம் பதிவான செல்லுபடி வாக்குகளின் எண்ணிக்கை எழுநூத்தி இருபது. அப்ப மொத்தமா ஓட்டு எவ்வளவு பதிவாயிருக்குன்னா எழுநூத்தி இருபது ஓட்டு பதிவாயிருக்கு. அதுல கவனமா படிச்சு கேள்விக்கு பதில் அளின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முதல் வேட்பாளர் நூத்தி இருபது டிகிரி ஓட்டுகளை பெற்றுள்ளார், அவர் தான் ஜெயிச்சிருக்கார். நான்காவது வேட்பாளர் நூறு டிகிரி ஓட்டுகளை பெற்றிருக்கிறார். இரண்டாவது வேட்பாளர் தொண்ணூறு டிகிரி ஓட்டுகளையும் மூன்றாவது வேட்பாளர் ஐம்பது டிகிரி ஓட்டுகளையும் பெற்றுள்ளார். அப்ப எவ்வளவு ஓட்டு எடுத்திருக்காங்களோ அதுதான் அவங்க ஜெயிச்சதுக்கு சமம். சரியா? அப்ப ஜெயிச்சவர் யாரு? வேட்பாளர் ஒண்ணுதான். அப்போ அவங்க என்ன கேக்குறாங்கன்னா தேர்தலில் வெற்றி பெற்றது யார், அவர் எத்தனை வாக்குகள் பெற்றார்? இந்த கேள்விக்கு நீ கண்டே பிடிக்க வேணாம். யாரு அதிகமா டிகிரி வச்சிருக்காங்களோ அவங்க தானே வெற்றி பெற்றவங்க. அப்ப வேட்பாளர் ஒன்று தான் வெற்றி பெற்றார். இவன் வேட்பாளர் ஒன்றினே மூணு நாலு ஆப்ஷன் கொடுத்திருந்தா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகலாம். பாரு, வேட்பாளர் இது வந்து எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்குது. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது சார், ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது, நாலாயிரத்தி நூத்தி இருபது, ரெண்டு மூணா மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பது. ஏங்க பதிவான ஓட்டுகளே எழுநூத்தி இருபது தான்.
நான் அவ்வளவு கேட்பேனா? அந்த கேள்வி ஒட்டுக்கா வாசிக்காம நல்லா வாசிங்க. வேட்பாளர் ஒன்று பெற்ற வாக்குகள் இருநூத்தி நாற்பது, வேட்பாளர் மூன்று பெற்ற வாக்குகள் இருநூத்தி நாற்பது, வேட்பாளர் ரெண்டு பெற்ற வாக்குகள் நூத்தி இருபது, வேட்பாளர் நாலு பெற்ற வாக்குகள் நூத்தி இருபது இப்படின்னு பிரிச்சு கொடுத்திருக்கேன். அப்போ நீ கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஜெயிச்சது யாரு? வேட்பாளர் ஒண்ணு. ஏன்னா அவர்கிட்ட தான் டிகிரி அதிகமா இருக்கு, அப்பயே ஆன்சர் முடிஞ்சிச்சு ஏன்னு. ஆனா அவர் பெற்ற வாக்குகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எப்படின்னு கத்துக்கோங்க. நூத்தி இருபது டிகிரி வாக்குகளை பெற்றுள்ளார். எத்தனை டிகிரியில மொத்தம்? மொத்தமா முன்னூத்தி அறுபது டிகிரி. மொத்தமா எத்தனை டிகிரி? முன்னூத்தி அறுபது டிகிரி. அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில நூத்தி இருபது டிகிரி வாக்குகளை பெற்றுள்ளார். எவ்வளவு ஓட்டுக்கள்? எழுநூத்தி இருபது ஓட்டுகள். அப்ப இதை ஓட்டுகளா மாத்தினா அந்த இருநூத்தி நாற்பதுன்றது நமக்கு பதிலா வரணும். செக் பண்ணலாமா? ஜீரோவும் ஜீரோவும் கேன்சல் பண்ணிக்கோ. முப்பத்தாறு ஒரு முறைனா எழுபத்தி ரெண்டு எத்தனை முறை? ரெண்டு முறை. அப்ப நூத்தி இருபதையும் ரெண்டையும் பெருக்கி கொடுத்தா உனக்கு ஆன்சர் என்ன வரும்? இருநூத்தி நாற்பது வந்துருச்சா? அப்ப இருநூத்தி நாற்பது ஓட்டுகள் வேட்பாளர் ஒன்று பெற்றுள்ளார். ஏ இது ஈஸி கண்டுபிடிச்சிடலாம், அதுதான் நான் சொல்றேன். இதே வேட்பாளர் ஒன்றே நாலு ஆப்ஷன்லயும் இருந்து ஓட்டுகளுடைய எண்ணிக்கை மட்டும் வேற இருந்துச்சுன்னா நீ கண்டுபிடியா கண்டிப்பா கண்டுபிடிச்சுதான் ஆகணும். அதுக்காக சொல்றேன். சரியா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, எந்த வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர் மற்றவரை தோற்கடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப வெற்றி பெற்ற வேட்பாளர் யாருமா? ஒன்னாவது வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார். மற்றவரை தோற்கடித்தார்னா இவனுங்க மூணு பேருமே தோற்கடிச்சாங்கதான். ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கு. தோற்கடிக்கப்பட்டவர் இரண்டாவது இடத்தில் உள்ளவரை விட மிஞ்சவரா தான் இருப்பார். அப்ப இவனையும் இவனையும் நான் கணக்கெடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது லீஸ்ட் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. சோ அப்ப நாலாவது வேட்பாளர் தான் இவருக்கும் இவருக்கும் தான் டை பிரேக்கே நடந்திருக்கு. ஃபைனலா ஓட்டு எண்ணிக்கையில நடக்கும்போது முதல்ல சொல்லிட்டாங்க, ரெண்டாவது வேட்பாளர் இதுக்கப்புறம் எழுந்துக்கிறதே கஷ்டம், டெபாசிட் எழுந்துட்டார். மூணாவது வேட்பாளர் அதை விட மட்டும் டெபாசிட் எழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஒன்னாவது வேட்பாளருக்கும் நாலாவது வேட்பாளருக்கும் தான் போட்டியே. அந்த ஒன்னாவது வேட்பாளருக்கும் நாலாவது வேட்பாளர் நாலாவது வேட்பாளரை விட எத்தனை ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சார்? அப்போ ஒன்னாவது வேட்பாளர் பெற்றது நூத்தி இருபது, நாலாவது வேட்பாளர் பெற்றது நூறு டிகிரி. அப்ப இவரை காட்டிலும் இவர் இருபது டிகிரி ஓட்டுகள் அதிகமாக பெற்றுள்ளார். கரெக்டா? இவர் நூறு டிகிரி, அவர் நூத்தி இருபது டிகிரி, இருபது டிகிரி ஓட்டுகளை அதிகமாக பெற்றிருக்கார். அந்த இருபது டிகிரின்றது மொத்தம் எவ்வளவு டிகிரியில? முன்னூத்தி அறுபது டிகிரியில. இதை நீ ஓட்டா மாத்தி சொல்லணும். ஏன்னா எவ்வளவு ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் ஜெயிச்சாங்கன்னு கேட்டாங்க, எவ்வளவு டிகிரி வித்தியாசத்துல ஜெயிச்சாங்கன்னு கேட்கல, எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப ஜீரோ ஒன் ஜீரோ கழிச்சுக்கலாமா? முப்பத்தாறு ஒரு முறை, எழுபத்தி ரெண்டு ரெண்டு முறை, இருபதையும் ரெண்டையும் பெருக்குனா என்னதுமா? நாற்பது. அப்போ வெற்றியாளர் தோல்வியாளரை விட நாற்பது ஓட்டுகள் வித்தியாசத்தில் என்ன பண்ணிருக்காரு? ஜெயிச்சிருக்கார். சரியா? ஆன்சர் நாற்பது ஓட்டுகள். அடுத்த கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் எந்த எண் தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறு, நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி இருபத்தி ஒண்ணு, நூறு, எண்பது, அறுபத்தி நாலு. எது தவறு அப்படின்னு நான் பார்க்கும்போது கண்டிப்பா என் கண்ணு உறுத்திட்டே இருக்கிறது இந்த எண்பது தான். ஏன்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறு என்பது பதினாலுனுடைய ஸ்கொயர், நூத்தி அறுபத்தி மூணு பதிமூணுடைய ஸ்கொயர், இது பன்னெண்டுனுடைய ஸ்கொயர், இது பதினொன்னுடைய ஸ்கொயர், இது பத்துனுடைய ஸ்கொயர், இது எட்டுனுடைய ஸ்கொயர். ஆனா இங்க ஒன்பது ஸ்கொயரான எண்பத்தி ஒண்ணு கொடுக்கறதுக்கு பதிலா எண்பதை கொடுத்திருக்காங்க. அப்ப தவறான எண் எதுன்னு பாத்தீங்கன்னா எண்பது. சரியா? அடுத்தது எட்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு வரிசையில் மொத்தம் நாற்பத்தி ஆறு சிறுவர்கள் நிற்கிறார்கள். சரியா? ஒரு வரிசையில அவர்களின் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் ஒரு வரிசை.
இதுதான் ஒரு வரிசை. இந்த வரிசையில மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க? நாற்பத்தி ஆறு சிறுவர்கள் இருக்காங்க. அவர்களில் வலப்பக்கம் இருந்து முப்பத்தி எட்டாவது இடத்தில் ரோஹித் நிற்கிறான். வரிசையினுடைய வலப்பக்கம் இது, வரிசையினுடைய இடப்பக்கம் இது. இந்த வலது பக்கத்துல இருந்து முப்பத்தி எட்டாவது இடத்துல யார் இருக்கா? ரோஹித் இருக்கான். முப்பத்தி எட்டாவது இடத்துல ரோஹித் இருக்கான். சரியா? ஆஹ் எனில் இடப்பக்கம் இருந்து ரோஹித்தின் இடம் என்ன? சிம்பிளா கேட்டிருக்காங்கம்மா. வலது பக்கத்துல இருந்து ஒருத்தருடைய இடத்தை கொடுத்துட்டாங்க, இடது பக்கத்துல இருந்து அவன் எத்தனாவது இடம் கேக்குறாங்க. அப்ப மொத்தமா நாற்பத்தி ஆறு பேருன்னு சொல்லிட்டான். அந்த நாற்பத்தி ஆறுல இருந்து நீ எதை கழிச்சிடணும்? முப்பத்தி ஏழு கழிச்சிடணும். ஏன் சார் முப்பத்தி ஏழு கழிக்கணும்னா, ரோஹித்துக்கு இந்த பக்கம் முப்பத்தி ஏழு பேர் இருக்காங்களா, அவனுக்கு எனக்கு தேவையில்லை, எனக்கு ரோஹித்தினுடைய இடம் தான் தேவை. அப்ப முப்பத்தி ஏழு கழிச்சா முடிஞ்சிச்சு. பதினாறுல ஏழு போச்சுன்னா எவ்வளவுமா? ஒன்பது. பதினாறுல ஏழு போச்சுன்னா ஒன்பது. இங்க மூணு ஆயிடுச்சா? அவ்வளவுதான், ஒன்பதாவது இடம். அப்ப இடப்பக்கம் இருந்து ரோஹித்தினுடைய இடம் என்னது? ஒன்பதாவது இடம். முடிஞ்சுச்சா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிள் ஏஓபி என்பது ஒரு செங்கோணம் எனில் எக்ஸின் உடைய மதிப்பை காண்க. நல்லா அவங்களே தெளிவா கொடுத்துட்டாங்க. இதுதான் ஏ, இது ஓ, இது ஒரு பி. இது ஏற்படுத்தக்கூடிய இந்த முழு கோணம் வந்து ஒரு செங்கோணம் சொல்லிட்டான். செங்கோணம்னா எத்தனை டிகிரிமா? தொண்ணூறு டிகிரி. செங்கோணம்னா எத்தனை டிகிரினா தொண்ணூறு டிகிரி. நமக்கு என்ன கேக்குறாங்க? எக்ஸினுடைய மதிப்பை கேக்குறாங்க. அப்போ இதுல நடுவுல சின்ற ஒரு கோடு போயிட்டு இந்த இடத்துல டூ எக்ஸ், இந்த இடத்துல த்ரீ எக்ஸ் வருது. அப்போ அந்த டூ எக்ஸையும் த்ரீ எக்ஸையும் அந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினாதான் எனக்கு மொத்த டிகிரி எவ்வளவு? தொண்ணூறு டிகிரி. ஏன்னா செங்கோணத்தை அமைக்கும் என்றாலே இந்த மொத்த டிகிரியினுடைய கூடுதல் என்ன? தொண்ணூறு டிகிரி. அப்ப இதை கூட்டலாமா? Five x is equal to தொண்ணூறு degree, x is equal to தொண்ணூறு பை அஞ்சு அடிச்சு கொடுத்தா எக்ஸினுடைய மதிப்பு என்ன? பதினெட்டு டிகிரி. சோ ஆன்சர் எஸ் எக்ஸினுடைய மதிப்பு பதினெட்டு டிகிரி டி. சரியா? முடிஞ்சுச்சா? அடுத்து பத்தாவது கேள்வி, நானூத்தி ஐம்பது ஆப்பிள்களில் முப்பது சதவீதம் அழுகிய நிலையில் உள்ளன. நல்ல நிலையில் உள்ள ஆப்பிள்களுடைய எண்ணிக்கை என்னன்னு கேக்குறாங்க. அப்ப மொத்தமா என்கிட்ட எத்தனை ஆப்பிள் இருக்கு? நானூத்தி ஐம்பது இருக்கு. இதுல முப்பது சதவீதம் அழுகி போச்சு. முப்பது சதவீதம் அழுகி போச்சு. அப்ப மிச்சம் எவ்வளவு சதவீதமா நல்லா இருக்கு? எழுபது சதவீதம் தான் நல்ல ஆப்பிள் இருக்கு. புரியுதா? அப்ப நானூத்தி ஐம்பது என்பது நூறு சதவீத ஆப்பிள். அந்த நூறு சதவீதத்துல முப்பது சதவீதம் அழுகி போச்சு. இந்த எழுபது சதவீதம் தான் நல்ல ஆப்பிள் இருக்கு. அந்த எழுபது சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. எழுபது சதவீதத்தை எழுபது பை நூறுன்னு போடுவீங்களா? எவ்வளவு ஆப்பிள் இல்ல? டோட்டலா நானூத்தி ஐம்பது ஆப்பிள் இல்ல. இப்ப இதை அடிச்சா முடிஞ்சிச்சு. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், அவ்வளவுதான். நாற்பத்தி அஞ்சு இன்டூ ஏழு பெருக்கலாமா? ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, ஏழு நாள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு. அப்ப ஆன்சர் முன்னூத்தி பாஞ்சு வருக்கா இருக்கு. அப்ப நல்ல நிலையில் உள்ள ஆப்பிள் கூடிய எண்ணிக்கை என்ன? முன்னூத்தி பதினஞ்சு. அவ்வளவுதாமா. கணக்கா பார்த்தா சிம்பிளான கணக்கு தான் கொடுத்துருக்கேன், ரொம்ப எல்லாம் உங்களுக்கு இருக்குல்ல. அடுத்து பதினோராவது கேள்வியில ரெண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மைனஸ் முப்பத்தி இரண்டினுடைய கூட்டல் எதிர்மறை வந்து மைனஸ் முப்பத்தி ரெண்டு, மைனஸ் பத்து இன்ட்டு ரெண்டின் மதிப்பு இருபது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே இருக்கிற வாக்கியம் வந்து பேசிக்கா கணிதம் தெரிஞ்ச ஒருத்தனே சொல்லிடுவான் இது தவறான கூற்று என்பது. ஏன்னா மைனஸ் பத்தையும் ரெண்டையும் எனக்கு பெருக்குனா பைத்து ரெண்டு இருபது. ஆனா முன்னாடி இருக்கக்கூடிய அப்படியே தானே வரும், மைனஸ் இருபதுன்னு வரும். அப்ப இங்க பிளஸ் இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தப்பு. ரெண்டாவது வாக்கியம் தப்பு.
முதல் வாக்கியம் கூட்டல் எதிர்மறைன்னு கொடுத்துருக்காங்க. கூட்டல் எதிர்மறைனா என்னமா? அடிட்டிவ் இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. கூட்டல் எதிர்மறைனா என்னன்னா, ஒரு நம்பர் கொடுக்குறான், ஏதோ ஒரு நம்பர். இப்ப நான் மைனஸ் முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன், அதனால அதையே எடுத்துக்கிறேன். ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குறான், அதனுடைய கூட்டல் எதிர்மறைனா எதிர்மறை அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப எதிரான சைனை போடணும். அதாவது மைனஸ் கூட என்ன போடணும்? பிளஸ், பிளஸ் முப்பத்தி ரெண்டுன்னு போடணும். அப்ப இருக்கக்கூடிய அதே எண் தாங்க வரணும். ஆனா எதிர்மறைன்னும் போது, கூட்டல் எதிர்மறைன்னும் போது மைனஸ் என்னவா மாறிடும்? பிளஸ்ஸா மாறிடும். அப்பதான் இது ரெண்டும் அடிச்சுக்கிட்டு எந்த ரிசல்ட் தரும்? ஜீரோவை தரும். அப்ப கூட்டல் எதிர்மறைனாலே ஜீரோ தான் வரணும் ரிசல்ட். அப்ப நான்கு என்ற எண்ணினுடைய கூட்டல் எதிர்மறை என்ன கேட்டாங்கன்னா மைனஸ் நாலு. ஏன்னா இது ரெண்டும் அடிச்சுக்கிட்டு அப்பதான் ஆன்சர் என்ன தரும்? ஜீரோ. அப்ப நூத்தி இருபத்தி எட்டு என்ற எண்ணினுடைய கூட்டல் எதிர்மறை என்னன்னு கேட்டாங்கன்னா மைனஸ் நூத்தி இருபத்தி எட்டு. மைனஸ் ஐம்பத்தி எட்டினுடைய கூட்டல் எதிர்மறை என்னன்னு கேட்டாங்கன்னா பிளஸ் ஐம்பத்தி எட்டு. அப்ப சிம்பிள் மாறணும். ஆனா இங்க பாருங்க, மைனஸ் முப்பத்தி ரெண்டு கூட்டல் எதிர்மறை மைனஸ் முப்பத்தி ரெண்டேவா? தப்பு. அப்ப இரண்டு வாக்கியங்களுமே தவறு. ஆன்சர் டி. சரியா விளங்குச்சா? அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, வார்த்தைகளுக்கு அர்த்தமுள்ள வரிசையில் வரிசைப்படுத்தவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்புதல், குறியீடாக்கம், பெறுதல், குறிவிலக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா லெட்டர் தாமா இது. லெட்டரை முதல்ல எழுதணும். குறியீடாக்கம்னா எழுதுறது. அப்ப லெட்டரை முதல்ல எழுதணும். எழுதிட்டு தான் அந்த லெட்டரை என்ன பண்ணுவாங்க? அனுப்புவாங்க. அனுப்புன லெட்டரை ஒருத்தர் வாங்குவாங்க, பெறுவார்கள். பெருக்கிற லெட்டர், பெற்ற லெட்டரை ஒருத்தர் பிரிச்சு படிப்பாங்க. So answer two one three four. சரியா? Two one three four. அடுத்து பதிமூணாவது கேள்வி, இவிஆர் கேஐஏ என்ற வார்த்தையை நாம் சரியான முறையில் அவ்வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைத்தால் நமக்கு ஒரு நதியின் பெயர் கிடைக்கும். இதுல இருக்கக்கூடியதை வந்து நீ சரியான முறையில மாற்றி அமைத்தால் ஒரு நதியினுடைய பெயர் கிடைக்கும். அந்த நதியின் பெயரில் இடது பக்கம் இருந்து ஐந்தாவது எழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதை நான் மாத்தும் போது எனக்கு என்னடா நதி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நல்ல ஒரு நதி கிடைக்கும். இது கண்டிப்பா தமிழ்ல கொடுக்க மாட்டாங்க, இங்கிலீஷ்ல தாங்க கொடுப்பாங்க. சோ என்ன வரும்னு பாத்தீங்கன்னா காவேரி. சரியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்துச்சா? இ இருக்கு, வி இருக்கு, ஆர் இருக்கு, கே இருக்கு, ஐ இருக்கு, இருக்கு. காவேரி என்ற நதி வருது. தெற்கின் கங்கை என்றும் தமிழகத்திற்கு தமிழகத்தினுடைய டெல்டா பகுதி விவசாயிகளை மகிழ்விக்கக்கூடிய நதியான காவேரி நதியினுடைய பெயர் தான் கிடைச்சிச்சு. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா இடது பக்கம் இருந்து ஐந்தாவது எழுத்து, இதுதான் இடது பக்கம், இது வலது பக்கம். இடது பக்கம் இருந்து அஞ்சாவது எழுத்து, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சோ அஞ்சு என்னது? ஆறு. அஞ்சு ஆறுன்ற லெட்டர். ஓகேவா? அஞ்சு என்பது ஆறுன்னு நீங்க சார் அப்படின்னு சொல்லாதீங்க. அடுத்து பதினாலாவது, ரகுவும் பாபுவும் இரட்டையர்கள். நல்ல ஒரு கொஸ்டின், பிளட் ரிலேஷன் தான். ரகுவும் பாபுவும் இரட்டையர்கள். அப்ப ஒன்னா பிறந்தவங்க தான் யார் இந்த ரகுவும் பாபுவும். சோ இவர்கள் இருவரும் இரட்டையர்கள், சகோதரர்கள். சரியா? இரட்டையர்கள் என்றாலே சகோதரர்கள், ட்வின்ஸ். சரியா? அப்ப ரகுவும் பாபுவும் சகோதரர்கள். பாபுவின் சகோதரி ரீமா. இந்த பாபுக்கு ஒரு சகோதரி இருக்கா, அவதான் யாருன்னு பாத்தீங்கன்னா ரீமா. சகோதரி, சகோதரி ரீமா. ரீமாவின் கணவர் ராஜன். ரீமாக்கு ஒரு புருஷன் இருக்காரு, அவர் ராஜன். சரியா? ரீமாவோட புருஷன் கணவன். சரியா? அப்ப இவங்களுக்கு எல்லாம் மச்சான்.
மாமா அவங்கதான் மச்சான். சரி, அடுத்தது ரகுவின் அம்மா லக்ஷ்மி. ரகு, ரகுக்கு அம்மானா பாபுக்கும் அம்மா, ரீமாக்கும் அம்மா. அப்ப லக்ஷ்மி, லக்ஷ்மி. ஓகேவா? இவங்க மூணு பேருக்கும் அம்மா. யாருக்கு? ரகுக்கு, பாபுக்கு, ரீமாக்கு. லக்ஷ்மியின் கணவர் ராஜேஷ். வித்தியாசம் பாத்துக்கோங்க, ராஜன் வேற ராஜேஷ் வேற. லக்ஷ்மியின் கணவர் ராஜேஷ், இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். எனில் ராஜேஷ் என்பவர் ராஜனிற்கு என்ன உறவு? ராஜனிற்கு இந்த ராஜேஷ் வந்து என்ன உறவு அப்படின்னு கேக்குறாங்க. ராஜேஷ் என்பவர் ராஜனிற்கு என்ன உறவு? நல்ல ஒரு கேள்வி. அந்த பேர் தான் பரா கன்ஃபியூஸ் பண்ணுது. ரகுன்றாங்க, ரீமான்றாங்க, ராஜேஷ்ன்றாங்க, ரகுன்றாங்க, ராஜேஷ்ன்றாங்க, ராஜன்றாங்க, லக்ஷ்மின்றாங்க. பேரெல்லாம் கொடுத்துட்டான். இப்ப ராஜேஷ ராஜன் போய் என்னன்னு கூப்பிடணும்னா தன்னோட ஒய்ஃபோட அப்பா மாமனாரு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. மாமனார். ஓகேவா? ஃபாதர் இன்லா. அடுத்து பதினைந்தாவது கேள்வி ஒரு ஃபார்முலா வச்சுதான் கொடுத்திருக்கேன். சதுரத்தினுடைய பரப்புகளை கண்டுபிடிப்பதற்கு சதுரத்தினுடைய பரப்ப அந்த ஒரு பக்கத்தின் அளவை ஸ்கொயர் பண்ணா போதும். அப்ப எஸ் ஸ்கொயர் சதுர அலகுகள் சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்ப இதுதான் வரும். சாம்பாரா எனக்கு இங்கதான் நீங்க எல்லாரும் உத்து கவனிக்க வேண்டியது. ஆக்சுவலி இப்ப எப்பவுமே இது அதோட பொருத்துவான். இப்ப இதை இதோட பொருத்திருக்காமா? இங்கதான் ட்விஸ்ட். நல்லா கவனிச்சு பாருங்க. மேல என்ன கொடுத்திருக்காங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு இதை கொடுத்திருக்காங்க. இதுக்கு நேரா எங்க ஏ எங்க பி வரணும். அப்ப ரெண்டுன்ற இதுக்கு நேரா தான் என்ன வரணும்னா ஏ வரணும். அப்ப ரெண்டுக்கு நேரா ஏ ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. அப்ப இவங்களும் ஆப்ஷன் கிடையாது, இவங்களும் ஆப்ஷன் கிடையாது. அடுத்தது எல் டு பி, அது வந்து செவ்வகத்தினுடைய அலகு பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு, அது வந்து பி. அப்ப பின்னு வரணும். புரிஞ்சுச்சா? அப்ப இவரும் ஆப்ஷன் கிடையாது. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் யாரு? ஏ தான். முடிஞ்சுச்சா? சரியா? அப்ப பையார் ஸ்கொயர் என்பது வட்டத்தினுடைய பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்ப இது டி. ஆஃப் இன்டு பிஹெச் வந்து முக்கோணத்தினுடைய பரப்பு, அதாவது செங்கோண முக்கோணம். தெளிவா சொல்ல போனா வெறும் முக்கோணம் கிடையாது, செங்கோண முக்கோணம். அப்ப இது சி வந்திருக்கா? பிஏடிசி வந்திருக்கா? பிஏடிசி. இதைத்தான் நம்ம யாரும் பண்றது இல்ல. அப்படியே அங்க இருக்கிறது இங்க பார்த்து உருவடிச்சு அப்படியே போட்டு விட்டுறது. தப்பு இல்ல, ஆஹ் ரொம்ப பெரிய தப்பு இல்ல. அதனால கரெக்டா பாருங்க, பிஏடிசி. சரியா? அடுத்தது பதினாறாவது கொஸ்டின்ங்க. பதினாறு, தனித்திருப்பதை எடுத்து எழுதுக. வேதியியல், புவியியல், பாடம், இலக்கியம். எது தவறு? எதுங்கானும் தவறு. வேதியியல் என்பது ஒரு பாடம், அறிவியல் சார்ந்த பாடம். புவியியல் என்பது ஒரு பாடம், அறிவியல் சார்ந்த பாடம். ஆஹ் சாரி சமூக அறிவியல் சார்ந்த பாடம். இலக்கியம் என்பது ஒரு சமூக அறிவியல் சார்ந்த பிலாசபி என்றது ஒரு பாடம். ஆனா பாடம் நீங்க என்ன மொட்டை கட்டையா கொடுத்திருக்கா? என்ன பாடம்? இது எல்லாமே பாடம் தான், தனித்தனியான பாடம். பாடம் என்பது பொதுவான சொல். இவற்றுக்கெல்லாம் பொதுவான சொல் தான் பாடம், அவ்வளவுதான். அதனால பாடம் தான் ரொம்ப பெரிய தவறு, எடுத்துட்டேன் வெளியே. அடுத்து பதினேழாவது கேள்வி, ஒன்று மூன்று பை இருபதின் தசம எண் வடிவம் கேட்டிருக்காங்க. ஒன்றுமா மூன்று பை இருபது. அப்போ இதை நான் தசமமா மாத்தும் போது அகைன் ஒண்ணு புள்ளி தான் வரும். ஏன்னா எல்லா ஆப்ஷனும் ஒண்ணு புள்ளி, பூஜ்ஜியம் புள்ளியில வராது. ஏன்னா இது ஒண்ணுன்னு தான் ஆரம்பிக்குது. அப்ப இதை தான் நான் அடிக்க போறேன். அப்ப இது ஒண்ணு புள்ளி தான் வரும். இந்த மூணு பை இருபதை தான் சரி எனக்கு அடிக்க தெரியாதுன்னா ஒண்ணுமே இல்லம்மா, நூறால மேல இருக்கிற நம்பரை பெருக்கிக்கோங்க. சரியா? கீழே அப்படியே இருபது அப்படியே வச்சுக்கோங்க. இதை அடிச்சிடலாம், ஈஸியா அடிக்கலாம். தசமமா மாத்த சொல்றாங்கன்னா நூறால மேல இருக்க நம்பரை பெருக்கிக்கோங்க. இப்ப இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடியுமா? ம் ரெண்டு அடி முப்பது அடிச்சா என்ன? பாஞ்சு. அவ்வளவுதான். ஒன்னு பை ஒன்னு புள்ளி ஒன்னு அஞ்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அப்ப ஒன்று மூன்று பை இருபதின் தசம எண் வடிவம் கேட்டாங்கன்னா மேலே இருக்கக்கூடிய எண்ணை வந்து நூறால பெருக்கி கீழே இருக்கிற நம்பரால நார்மலா அடிச்சு கொடுங்க, முடிஞ்சிடும். அடுத்து பதினெட்டு, பின்வரும் படங்களில் எந்த படம் கேள்வியில் உள்ள படத்தை நிறைவு செய்யும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பார்க்கும் போதே தெரியுது. ஆப்வியஸ்லி இது நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த ஏ படம் தான் சரியான விளக்கப்படமா இருக்கும். அடுத்தது ஹார்ட் என்பதை ஐஜிடி விஒய் என்ன எழுதியிருக்காங்க? ஹார்ட் என்பதை ஐஜிடிவிஒய் எழுதியிருக்காங்க. So H I plus one, E F G plus two, B C D plus three, R S T U V plus four, I J K L M N, sorry I I அது டி மா, சாரி நான் தான் மாத்தி எழுதியிருக்கேன். Heart T U V W X Y plus அஞ்சு. சரியா? அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு கூட்டி எழுதியிருக்காங்க. அப்ப ஃப்ரெண்டை கூட்டி எழுதலாமா? ஃப்ரெண்ட் இதுக்கு இல்ல சார் எண்ட். அப்ப இதுக்கு ஒண்ணு, இதுக்கு ரெண்டு, இதுக்கு மூணு, இதுக்கு நாலு, இதுக்கு அஞ்சு, இதுக்கு ஆறை கூட்டி எழுதணும். எஃப் கூட ஒண்ணு கூட்டுங்க, ஜி. அப்ப ஜில தான் ஆரம்பிக்கிற ஆன்சர். சோ ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட்டடா. அடுத்த ஆப்ஷன் ஆறு கூட ரெண்டு கூட்டுங்க, எஸ் டி, ஜிடில வரணும். அப்ப இவர் ஆன்சர், இவர் இல்ல. அந்த முடிஞ்சிச்சு. தேவையில்லாம நான் எல்லாத்தையுமே கூட்டி எல்லாம் செக் பண்ண வேண்டாம். எனக்கு ஒன்ஸ் லாஜிக் தெரிஞ்சிச்சுன்னா I just remove it in option. ஓகேவா? அடுத்தது பதினைந்து முட்டைகளின் விலை எழுபத்தைந்து எனில் நான்கு டஜன் முட்டைகளின் விலை என்ன? இது ஆல்ரெடி நம்ம நிறைய பார்த்துட்டோம்ல. சோ பதினஞ்சு முட்டைகளின் விலை எவ்வளவுன்னு சொல்றாங்க? எழுபத்தஞ்சுன்னு சொல்றாங்க. நாலு டஜன் சொல்றாங்க. நாலு டஜன்னா எவ்வளவுமா? நல்லா கவனி. நாலு டஜன்னா ஒரு டஜன் முட்டையில வந்து எத்தனை இருக்கும்? பன்னெண்டு இருக்கும். அப்ப நாலு டஜன்ல எவ்வளவு இருக்கும்னு பாத்தீங்கன்னா நாலு இன்ட்டு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. அப்ப நாற்பத்தி எட்டு முட்டை இருக்கும். இதுதான் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. சால்வ் பண்ணலாமா? குறுக்கு பெருக்கல் தான். எழுபத்தஞ்சு இன்ட்டு நாற்பத்தி எட்டு டிவைடட் பை பாஞ்சு. பாஞ்சு ஒரு முறை, எழுபத்தி அஞ்சு அஞ்சு முறை. அடிச்சு கொடுங்க. ஐ எட்டு நாற்பது, நாலு ரிமைண்டர். நாலு இன்ட்டு அஞ்சு இருபது, இருபது ஒரு நாலு இருபத்தி நாலு, இருபது இருநூத்தி நாற்பது. அப்போ நான்கு டஜன் முட்டைகளுடைய விலை எவ்வளோ? இருநூத்தி நாற்பது. அவ்வளவுதாம்மா. புரிஞ்சுச்சா? சரியா? இப்ப தமிழ் கேள்விகள் வந்துட்டோம். தமிழ் கேள்விகள் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பொறுத்துகன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குழப்பக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே கொடுத்துருக்கேன். டெம்பஸ்ட் அதனுடைய பொறுத்துக கேட்டிருக்கேன். டெம்பஸ்ட் என்றாலே என்னன்னு பாத்தீங்கன்னா பெருங்காற்று. டெம்பஸ்ட் என்றாலே என்னது? பெருங்காற்று. அப்ப ஸ்ட்ரோம் என்றால் என்னன்னா புயல். ஸ்ட்ரோம் என்றால் என்ன? புயல். வேர்ல்விண்ட் என்றால் சுழல் காற்று, சுழண்டு சுழண்டு அடிக்கும். வேர்ல்பூல் அப்படின்னு பார்த்திருக்கோம்ல. வேர்ல்விண்ட் என்றால் சுழல் காற்று. டொர்னாண்டோ என்றால் சூறாவளி. சோ த்ரீ ஃபோர் ஒன் டூன்னு சொல்லக்கூடிய ஏ ஆப்ஷனே மிகச்சிறந்த பதிலாக இருக்கும். சரியா? அடுத்து இருபத்தி ரெண்டு, மூதூர் என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூதூர் என்பது பண், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதுமை கூட்டல் ஊர்.
மூதூரை நீ பிரிக்கும் பொழுது என்னன்னு பிரிப்ப? முதுமை கூட்டல் ஊர்னு பிரிப்ப. அப்ப பிரித்தால் மை என்ற விகுதியை கொடுத்தால் அது என்ன வருது? பண்பு தொகை வரும். அவ்வளவுதான். முதுமை கூட்டல் ஊர்னு வரும், பண்பு தொகை. அடுத்து இருபத்தி மூணு பொறுத்துக, எதிர்ச்சொல்லை வைத்து பொறுத்து சொல்லியிருக்கேன். ஏற்றம் என்றால் இரக்கம். அப்ப ஏற்றத்துக்கு இரக்கம்னு வரணும் ஒண்ணு. துயரம் என்றால் மகிழ்ச்சி, நேராவே பொருந்திருக்கு. இம்மை மறுமை. அண்மை என்றால் சேய்மை. அண்மை என்றால் அங்கிட்ட எங்கேயோ இருக்கான், சேய்மை. ஓகேவா? மூணு ரெண்டு ஒண்ணு நாலு, மூணு ரெண்டு ஒண்ணு நாலு, ஆன்சர் ஆப்ஷன் டி. சரியா? அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, பொறுத்துக, சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. தொன்மையான அப்படின்னாலே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? பழமையானு சொல்லுவோம். அப்ப தொன்மைக்கு என்ன? பழமை. விசும்பு என்றால் வானம், விசும்பு என்றால் வானம். அழுவம் என்றால் கடல், அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கல்ல. முழவு என்றால் இசைக்கருவி, முழவு என்றால் ஒரு இசைக்கருவி. நோன்றல் என்றால் பொறுத்து கொள்ளுதல், நோன்றல் என்றால் பொறுத்து கொள்ளுதல். Three four one two, three four one two. Last question, ஒருமை பன்மை பிழையை நீக்க எதை சொல்றோம்? நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளது. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்தது, அமைந்ததெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்திருந்தது, நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. ஏன்னா மாட வீதிகள் என்பது ஒரு அக்ரிணை சொல், அதனால அதுக்கு வந்து இதை சொல்ல மாட்டாங்க, அமைந்துள்ளன தான் சொல்லுவாங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா டி. இருபத்தி ஐந்தாவது கேள்வியினுடைய ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி, நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்து உள்ளன. ஓகேவா? சோ ஆன்சர் முடிஞ்சிச்சா? சரி, அவ்வளவுதான். இன்னைக்கான சைக்காலஜினுடைய கவன் டெஸ்ட்கான எக்ஸ்பிளனேஷன் முடிச்சிட்டோம். அடுத்த டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.